அம்மா எது பண்ணாலும் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க பாவம் கொஞ்சம் பழச்சு போட்டு சின்ன பசங்க அப்படின்னா அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கேன் பாத்தீங்க நாலு பேரும் வந்தீங்கன்னா அவங்க சேனல பேசுவோம் இவதான் என் தங்கச்சி யாரு அவங்க எங்க அம்மா அவங்களா ஐயோ அவங்க அவங்க அம்மா அம்மா அதனால அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டாங்க என்ன கேட்டாலும் வாங்கி தருவா எது கேட்டாலும் வாங்கி தருவா அக்கா

தெரியலையே இதுவே நான் கஷ்டப்பட்டு யோசிச்சிருக்கேன் சரி அவங்க கிட்ட பிடிக்காத விஷயம் ஏதாச்சும் சொல்லுங்க பயங்கர ஆட்டிடியூட் ஆளை தவிர ஆட்டிடியூட் வந்து அதுவே அதிகம் பண்ணி காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி என்னென்ன விஷயத்தை ரொம்ப வாழும் ஆக்சுவலி ரொம்ப வாழா அவளுக்கும் அவங்க அம்மாக்கும் செம்மையா இருக்கும் காம்போ நீங்க பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க போனீங்க அந்த மாதிரி சாமெண்ட் பண்ணா இருக்கும் நான் உட்காந்து கை இருந்தாலும் பக்கம் உக்காந்து வச்சு பாப்பேன் இவங்க சண்டை போடுற எப்படி சமாதான் படுத்துவீங்க மேபி ஆக்சுவலா அந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கா இல்ல அவங்களே அத அடிச்சுட்டு அடுத்த நிமிஷம் சாப்பாடு செஞ்சு ஆக்சுவலி இப்ப நீங்க சொல்றது எல்லாமே உங்க அம்மா நடந்து கேட்டுட்டு இருக்கேன் இது வரைக்கும் நீங்க அம்மா கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சு சொல்லாம இருந்து இப்ப அத நீங்க சொல்லப் போறீங்க அப்படின்னு என்ன சொல்லுவீங்க அப்படின்னு நான் சொல்ல போறீங்க அனில் அவங்களுக்கு தெரியும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நிறைய தப்பு பண்ணுவோம் தான் இல்ல இதுக்கப்புறமும் நாங்கள் தப்பு பண்ணுவோம் எல்லாம் மன்னிச்ச எங்களை ஏற்றுக்கங்க அடிச்சிடாதீங்க திக்கறாங்க யாரு வயசு போலாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்பயே கொஞ்சம் ஏற்றுக்கிறாங்க வேற ஒன்னால நம்ம இது பண்ணாலும் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருக்கேன் பாவம் கொஞ்சம் குழச்சு போட்டோம் சின்ன பசங்க அப்படி தானே அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கேன் பாத்துங்க நாலு பேர் வந்தீங்கன்னா அப்படியே சேனலில் பேசுவேன் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ